தனுசு ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, இந்த பதிவில் தனுசு ராசிக்காராளுக்கு காலமும் நேரமும் எப்படி இருக்கிறது, இந்த கிரக மாற்றத்தில் இப்போ நம்மளுடைய நேரகாலம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வேத பஞ்சாங்கத்தின் ஒரு கணக்கின் ஆய்வுப்படி உங்களோடு பகிர்கிறேன். தனுசு ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் ஷார்ப் மைண்ட் உள்ளவர்கள் தான். அதாவது எதையும் கூர்மையாக கவனிக்கக்கூடிய நல்ல உள்ளம் படைத்தவர்கள் தான். ஆணும் பெண்ணும், கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அனைவருக்குமே இந்த கால நேரம் பொருந்தும். அப்போது பொதுவாக இப்போ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் ராகு, கேது, சனி, குரு இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கும். மாதம் மாதம் பயிற்சி ஆகிற சூரியனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. எப்பவுமே சூரியன் முக்கியமான விஷயம். அதே போல் இப்போ எதிர் வருகின்ற கிரக மாற்றங்களில் சனி வக்ரமும் இருக்க போகிறது. அதற்கு இனி ஒரு பதிவு நான் விடுவேன். இப்போது இந்த பதிவில் தனுசு ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு காலமும் நேரமும் எப்படி இருக்குது, என்ன நடக்கும் என்ன நடக்காது, இதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டால் உங்களுடைய செயல்பாடுகளை செய்து முடிப்பதற்கு, வெற்றி காண்பதற்கு உறுதுணையாக இருக்கும். அதுதானே கணக்கு. அப்போ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இப்போ கிரகங்கள் எப்படி இருக்கிறது? மூணில் ராகு இருக்குது, சனி பகவான் நாலாம் இடத்துல, குரு ஏழில். அப்போது கேது பகவான் பாக்கியத்தில் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். இங்கே என்ன நடக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டோம்னா, புது திட்டங்கள் பெரிய வெற்றி கிடைக்கும். அதாவது இப்போ தொழில் செய்கிறவங்க புது முயற்சி எடுக்கணும். புது புது திட்டங்கள், புது முயற்சிகள், புது இடம், புது தொழில், இதெல்லாம் பெரிய வெற்றியை தருகின்ற இடத்துல குரு. இப்போ ராகு மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற காலம் எப்படி இருக்கு அப்படின்னா நீங்கள் எதில் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத நாம் உற்று நோக்கணும் அப்படின்னா, பொருளாதாரத்தில் வெற்றி.
வெளிநாட்டு பயணங்கள் செய்யணும்னு முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா அதில் வெற்றி கிடைக்கும். அதே போல் பொன் பொருள் சேர்க்கை உண்டு. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டு. அதற்கான கால நேரம் இருக்கிறது. அதே போல் அரசு சார்ந்த துறைகளிலே வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக சொல்லுகின்றேன், இடமாற்றம் ஏற்படும். ஏன்னா துறை மாற்றம்னு சொல்லுவாங்க. அந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு கொடுத்து மாற்றலாம், அல்லது வேறு ஒரு இடத்துக்கு மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் அரசாங்க வேலை எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள், அதற்குண்டான பரீட்சைகளை அட்டன் பண்ணக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நல்ல செய்தி காத்திருக்கிறது. அதே போல தனுசு ராசிக்காரர்களுக்கு பெண்கள் திருமண வயதில் இருந்தால் இந்த நேரங்களில் திருமண காலங்களை நீங்கள் முயற்சி எடுக்கலாம். அதற்கான முழுமையான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் காதல் விவகாரங்களில் ஈடுபட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு கைகூடும். ஒரு கனிவான ஒரு சூழல், அது திருமணத்தில் போய் முடியக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கிறது திருமண முயற்சியை பொறுத்த வரைக்கும். அதே போல் நீண்ட நாள் பிரிவில் இருந்தக்கூடிய நபர்களெல்லாம் இப்போ சந்திக்கக்கூடிய வாய்ப்பு. நீண்ட நாள் பிரிஞ்சு இருக்கக்கூடிய நபர்கள், பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பை இந்த குரு பகவான் தருகிறார். அதே போல மேல் அதிகாரிகள், நமக்கு மேலே பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் மாறி போகிறத நீங்கள் கண்கூட பார்க்கலாம். பகைவர்கள் இருந்தால் அவர்கள் இணக்கமாக மாறி நட்பாக உங்களோட வருவாங்க. அப்போ பகை மாறுகின்ற காலமாக இருக்கிறது தனுசு ராசிக்கு. அப்போ புது முயற்சியில் வெற்றி, புது புது திட்டங்கள் தீட்டி நீங்கள் செயல்படுத்தீங்கன்னா அதில் வெற்றி. வெளிநாட்டு வெளியூர் பயணங்களில் நல்ல வெற்றி கிடைக்கப் போகுது. இடம் வீடு வாங்கக்கூடிய யோகம் இந்த இடத்துல இருக்கு. கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் பாராட்டுதல்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை இந்த குருவும் ராகுவும் தரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தனுசு ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் இப்போ கால நேரம் எப்படி இருக்கு, எதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்குறீங்க. அதே போல் தாய் வழி சொந்தங்களால் பெரிய நன்மை தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறதில்லை. ஏன்னா அது வந்து எதிர்மறையாகத்தான் இருக்கிறது. அதே நேரத்தில் ஆன்மீகத்தில் நாட்டமும் பக்தியும் அதிகரிக்க போகிறது. அதில் எந்த விதமான மாற்றங்கள் இல்லை.
அரசியல் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு வரப்போகிறது. அதாவது பதவி உயர்வு மாதிரி ஒரு நல்ல வெற்றின்னு வச்சுக்கிடலாம். சரி, அப்போ கல்யாணம் ஆகி குழந்தைகள் இல்லாமல் இருந்திருக்கிறவாளுக்கு இந்த நேரத்தில் குழந்தை பாக் பாக்கியம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடலாம். அதே நேரத்தில் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத இந்த கால நேரத்தில் நாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு கணிச்சு பார்த்தோம் அப்படின்னா வயிறு வலி வரலாம். அதே நேரத்தில் இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட தொண்டை வலி வரலாம். அதே போல் ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் நாற்பது வயதை கடந்துட்டாலே அவர்களுக்கு கால் பாத எரிச்சலும் மூட்டு வலியும் வரலாம். இதில் நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக எடுத்துக்கிடணும். உணவு விஷயங்களில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் பயணம் செய்கிறீங்க அப்படின்னா கைகளில் அடிபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் தனுசு ராசிக்காரங்க. பிள்ளைகள் விஷயத்தில் மன மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட அவர்கள் சாதனை படைத்து வரப்போகிறார்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு. வீட்டில் பொருளாதார வெற்றி, சீரான பணவரவு இருக்கும். குலதெய்வ வழிபாடு பண்ணணும். இப்போ காலமும் நேரமும் இப்படித்தான் உங்களுக்கு வேலை செஞ்சிட்ருக்கு. இதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய செயல்பாடுகளை வச்சுக்கணும். என்ன, காதல் செய்கிறவங்களுக்கு கைகூட போகுது, திருமண முயற்சி வெற்றி, வேலை தேடுறவங்களுக்கு அரசு சார்ந்த வேலை தேடுறவங்களுக்கே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பொதுவாக புது புது முயற்சிகள், புது ஆடை உடுத்துவது, புதிய நபர்களை சந்திப்பது, புதிய தொழில் செய்யலான்னு சிந்திச்சு அதற்குள்ள செயல்பாடுகளை வைப்பது, இதெல்லாம் உங்களுக்கு பெரிய வெற்றியை தரப்போகுது. ஏன்னா கால நேரம் கூடி இருக்கும்போது நீங்கள் கவனமாக செயல்படணும். அப்படி செயல்பட்டால் செல்வ நிலைக்குள்ளே போயிடுவீங்க. தரித்திர நிலையில் இருந்தாலும் காலத்தையும் நேரத்தையும் நாம் சரியாக பயன்படுத்தணும். ஏன்னா இப்போ வருகின்ற நாட்களில் சனி பகவான் வக்ரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மீனத்துக்குள்ளே இருந்து திரும்பவும் கும்பத்துக்குள்ளே போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த நேரம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் அவ்வளவு நல்லதல்ல. அது தனி ஒரு வீடியோ பதிவுகளாக உங்களுக்கு தருவேன், அதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இன்னொரு விஷயம், நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தொலைநோக்கு பார்வையோட சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த நேரத்தை முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையப்போகுது. அப்போ நட்புக்கள், சொந்த பந்தங்கள் ஒன்று சேர்ந்து விசேஷ நிகழ்ச்சிகள் நடத்துவது, இதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இப்போது தனுசு ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இருக்கிறது. அப்போ மொத்தத்தில் காலமும் நேரமும் உங்களுக்கு ஒரு நூறு சதவீத வெற்றியை தருகின்ற காலமாக இருக்கிறது. இதை பயன்படுத்திக்கிடணும். இதை பயன்படுத்திக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய கவனத்தையும் செயல்பாடுகளையும் செய்து கொண்டு வாழ்க்கையில் வெற்றி அடையணும். இதே போல ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.